கோவை மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் அறுபத்தி நாலு சாய்பாபா காலனி சந்திப்பில் நான்கு வழி மேம்பாலம் அழகேசன் சாலையில் தொடங்கி மேட்டுப்பாளையம் சாலை சிடிசி பேருந்து டிப்போ வரை இதனுடைய திட்ட மதிப்பு எழுபத்தோரு கோடி, மேம்பால நீளம் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மீட்டர் நீளம் மற்றும் பதினாறு புள்ளி ஆறு ஒன்று மீட்டர் அகலம். இந்த மேம்பாலம் இன்று கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஆரம்பத்திலே இந்த மேம்பாலம் இந்த கோவை மாவட்டத்திலே பல்வேறு மேம்பாலங்களை முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் edapadiyar அவர்கள் உத்தரவிட்டு இந்த கோவை மாவட்டத்தையே மாற்றி அமைத்திருக்கிறோம். அதிமுக ஆட்சி, அம்மா ஆட்சி, edapadiyar முதலமைச்சராக இருக்கும்போது அப்பொழுது இந்த மேம்பாலம் கட்ட வேண்டியது ஆட்சி மாற்றம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டது.
இது சிங்கநல்லூர்
அதே போல் இது சிங்கநல்லூர் லார் ரோடு ஜங்ஷன் என்று பல்வேறு மேம்பாலங்கள்லாம் அடுத்தடுத்து
ச சரவணம்பட்டி.
கட்ட உத்தரவிடப்பட்டது. சரவண சரவணம்பட்டி போன்ற மேம்பாலங்கள் எல்லாம் முடிக்கப்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட மேம்பாலங்கள் இன்றைக்கு அவிநாசி ரோடு, திருச்சி ரோடு, அதே போல் பொள்ளாச்சி ரோட்டில் ஆறு மேம்பாலங்கள், மேட்டுப்பாளையம் ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மேம்பாலங்கள், அதே போல் உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலம் என்று பல்வேறு மேம்பாலங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு அண்ணன் எடப்பாடி அவர் அவர்கள் நிதி ஒதுக்கி இன்றைக்கு முடிக்கப்பட்டிருக்கிறது. சில வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மேம்பாலம் இன்றைக்கு ஆட்சி மாற்றம் காரணமாக திமுக ஆட்சி வந்து அங்கெல்லாம் கடுமையாக போராடி இப்பொழுது இதை ஆரம்பித்து இதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்களுடைய கோரிக்கை வேறு, இன்றைக்கு இவர்கள் செயல்பாடு வேறு. மக்களுடைய கோரிக்கை இங்கே டிராஃபிக் ஆகக்கூடாது இங்கெல்லாம், அதுக்கு தான் இந்த மேம்பாலம் கட்டுறோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ரவுண்டானா இங்கே போடுறாங்க. மக்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நடைபெற்று வரும் பாலம் முருகன் மில் தொடங்கி சிடிசி டிப்போல் முடிவடைகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகத்தான் ஏற்படும். இது வந்து கண்டிப்பாக தீர்வாகாது. புதிதாக சங்கனூர் சாலையை கடக்க இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரவுண்டானா அமைக்க மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதற்கு பதிலாக ஏற்கனவே கடந்த காலங்களில் திட்டமிட்டபடி கோவை அன்னபூர்ணா ஹோட்டலில் இருந்து அவனாசிங்க காலேஜ் அந்த பகுதியிலிருந்து Mettupalayam road check post, police check post வரை இந்த பாலத்தை நீட்டிப்பு செய்ய வேண்டும். சங்கனூர் ரோடு அதை தாண்டி நீட்டிப்பு செய்ய வேண்டும். அப்பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால பிரச்சனை தீர வேண்டும்.
அதுக்கு தான் இந்த மேம்பாலம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வந்தது. ஏன்னா இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோடு ஊட்டி செல்லும் பிரதான சாலை, மேட்டுப்பாளையம் ஊட்டி எல்லாம், அதே போல் மைசூரும் போகலாம். ஆகவே கண்டிப்பாக இந்த பாலம் இப்பொழுது கட்டப்படக்கூடிய பாலம் கண்டிப்பாக நெரிசல் ஏற்படும். கோவை மாவட்டத்தில் பல்வேறு பாலங்கள்லாம் கொடுத்து மேம்பால நாயகனாக திகழக்கூடிய கேட்ட பாலங்கள் மட்டுமல்ல, கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை பாலங்கள், சாலைகள், கூட்டுக்குடி திட்டம், அத்திக்கடவு திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை வாரி வழங்கிய முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அந்த edapadiyar எப்படி அத்தனை பாலங்களும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இந்த பாலங்களை இந்த அரசு உடனடியாக இதை நிறுத்தி நீட்டிப்பு செய்ய வேண்டும் கண்டிப்பாக. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி ரெண்டு கோடி ரூபா ரவுண்டான ஒதுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் பணம் போட்டால் போதும், அவ்வளோதான். கண்டிப்பாக அதை செஞ்சிடலாம். அதிகபட்சமாக இன்னொரு ஒரு ஒரு பத்து பன்னெண்டு கோடி தான் வரும்னு நினைக்கிறேன். அதை போட்டாலே நமக்கு மேக்சிமம் மக்கள் எதிர்பார்க்குற அந்த கோரிக்கை நிறைவேற்றிடலாம். கண்டிப்பாக இந்த பாலத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கோவை மாவட்ட மக்களின் சார்பாக அரசுக்கு, அதே போல் நெடுஞ்சாலைத்துறைக்கும் கோரிக்கை வைக்கிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அம்மன் அர்ஜுன் அவர்களும், அதே போல் இன்றைக்கு மாநகராட்சியுடைய எதிர்க்கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அருமை சகோதரர் பிரபாகரன் அவர்களும், அதே போல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முன்னாள் கல்விக்குழு தலைவர் அருமையன் துரையன் அவர்களும், அதே போல் எங்களது மாவட்ட சார்பணி செயலாளர் நம்முடைய பப்பையா ராஜேஷ் உட்பட இங்கே இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள், பொதுமக்கள்லாம் வந்து வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த கோரிக்கை உடனடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இந்த பாலத்தை முதல்ல ஆய்வு செய்ய வந்த அமைச்சர்கிட்ட இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களே ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அந்த பாலத்தை வந்து நீட்டிச்சு அந்த சங்கனூர் சந்திப்பை தாண்டி இறக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அமைச்சரும் ஏத்துக்கிட்டு அது ஒரு கண்டிப்பா அது அதன்படி தான் அமைக்கப்படும் சொல்லியிருந்தாரு. ஆனாலும் இப்போ இந்த இடத்துல தான் அமைக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நீங்களே சொல்கிறீங்க அமைச்சர்கிட்டே மக்களை கோரிக்கை வச்சாங்க, அதே கோரிக்கை தான் இப்போ நம்மளும் வைக்கிறோம். அப்போ அவங்க கோரிக்கை வச்சு அவங்க ஏற்றுட்டாங்க நீங்கள், ஆனால் இதை செய்யலை, உங்களுக்கு தெரியுது. கண்டிப்பாக நிறுத்திட்டு மக்களுடைய கேரி கோரிக்கையை பூர்த்தி செய்யணும். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் கட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராஃபிக் வந்து நமக்கு வந்து இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த பாலம் இப்போ இருக்கிற மாதிரி கட்டினா டிராஃபிக் அதிகமாகும், பொதுமக்களுக்கு பார்த்திங்கன்னா மிக சிரமமாகும். கண்டிப்பாக இதை மாற்றி அமைத்து கண்டிப்பாக இந்த பாலத்தை நீட்டிப்பு செய்ய வேண்டும். நன்றி.
சார் சார்
ஆனா இ- இவங்க ஆனா
ஆனா இந்த அண்ணா ஒரே ஒரு
சார் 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 ஒரே கேள்வி
கான்ட்ராக்டர் என்ன சொல்றாங்கன்னா இது
கேள்வி அண்ணா,
சார் சார் ஒரே கேள்வி.
நீட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க.
கோவைக்கு மாநகராட்சி
அதாவது கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு மக்கள் பணியில வந்து கவனம் செலுத்தாம தங்களை அடையாளப்படுத்துறதுக்கு மட்டுமே திமுக தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வருது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் நான் வரிசையாக வந்து edapadiyar முதலமைச்சராக இருக்கும்போது எத்தனை திட்டங்களை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டேன். மூன்று வருஷமாக இந்த திட்டம் செய்யலை, இந்த திட்டமாவது சரியான முறையில் செய்ய வேண்டும்.
அண்ணா இந்த மாநகராட்சியில நானூறு கோடி ரூபாய் நிதி இப்போ வரைக்கும் ஒதுக்கி இருக்காங்க.
நன்றி.
எந்த பணிகளுமே செய்யல. அதாவது முதல் இருநூறு கோடி ரூபாய் சாலை பணிகளுக்கு, அதே போல சிறப்பு நிதியை இருநூறு கோடி ரூபாய் முதல்வர் அறிவிச்சிருந்தாரு. எந்த பணிகளுமே செய்யல. எங்கேயும் சாக்கடை இல்லை, சாலைகள் இல்லை.
ஐம்பது ஐந்து ஆண்டுகள் ஐம்பது ஆண்டு கால வளர்ச்சின்னு சொல்லி எத்தனையோ திட்டங்கள் கொடுத்துருந்தீங்க. இப்போ இந்த மூன்றரை வருடமா எந்த பணிகளுமே செய்யல. சாலை பணிகள் குறிப்பாக வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஒவ்வொரு ஊ- ஊர் பகுதி, அதாவது ஒவ்வொரு வார்டு பகுதியிலும் பார்த்தீங்கன்னா சாலை பணிகள் ரொம்ப மோசமா இருக்கு.
பத்திரிகையாளர் தம்பி, நீங்களே வந்து கேள்வியும் கேட்டு அதுக்கு பதிலே நீங்கள் சொல்லிட்டீங்க. நாங்கள் ஐம்பது ஆண்டு கால வளர்ச்சி கொடுத்தோம், இப்போ எதுவுமே நடக்கலைன்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாலை பணிகள் எல்லாம் கேட்டும்போது நான் கூட சமீபத்தில் நான் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டேன், பணம் ஒதுக்கியாச்சுன்னு தான் அமைச்சர் சொன்னார். ஆனால் இதுவரையிலும் இந்த ரோடு தான் வந்து சேரல, நிதி வந்து சேரல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இனியாவது இதுவரையிலும் ஒன்றும் செய்யலை, இனியாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. மது பொதுமக்கள்லாம் பல ரோடுகள் இன்றைக்கி டேமேஜ் ஆகிருக்குது. அந்த ரோடெல்லாம் கண்டிப்பாக உடனடியாக போட வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா edapadiyar முதலமைச்சராக இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கும்போது கிட்டத்தட்ட ஐநூறு ரோடுக்கு நம்ம அப்போ நிதி ஒதுக்கணும். அதெல்லாம் ரத்து பண்ணாங்க. நீங்கள் அந்த ரோடுகளாவது இன்றைக்கி போட்டாவது பரவாயில்ல, கண்டிப்பாக வேகமாக செய்ய வேண்டும். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.